நாட்டவர்க்கும் இறைவா போற்றி சிவார்ப்பணம். இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரமே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலை ஆனே போற்றி போற்றி, பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆடிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஓடிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதிங்காவானும் அந்த மிராய் என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மை உடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் வருவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் திருமந்திரம் ஆறாம் தந்திரம் தலைப்பு வந்து அருளுடைமையின் அருளுடைமையின் ஞானம் வருதல். அதாவது அருளால் ஞானம் வருதல்னு அர்த்தம். அருளால் ஞானம் வருதல் என்று பொருள். அதில் முதல் இரண்டு மந்திரம் நிறைவாயிருக்குதா மூன்றா? அதில் அருளுடைமை ஞானம் வருதல்ல ரெண்டு மந்திரம், மூன்றாவது மந்திரம் படிக்கிறார். புண்ணியம் பாவம் இரண்டுள பூமியில் நன்னும் பொழுதறிவார் சில ஞானிகள் எண்ணி இரண்டையும் வேறறு தப்புறத்து அண்ணில் இருந்திடம் ஆய்ந்த ஆய்ந்த கொள்ளீரே. மந்திரத்தினுடைய தெளிவுரை எழுதலாம். உலக வாழ்க்கையில் நல்வினை தீவினை என்ற உலக வாழ்க்கையில் நல்வினை தீவினை என்ற இருவினைகளினுடைய தோற்றமும் பயனும் உள்ளது உள்ளன. இதை நல்வினை தீவை வரும்போதும் தீவினை வரும்போதும் தெளிந்து கொள்பவர் ஞானிகள். அந்த ஞானிகள் சிலரே அந்த ஞானிகள் சிலரே உள்ளனர். அந்த ஞானிகள் வழி நின்று உணர்ந்து இறைவனை அந்த உணர்ந்து வினையை கடந்து இறைவனை அடைக. குறிப்புரை: வினைகளை கடரும் போது ஞானம் வரும் என்பதை சொல்லுகிறார். புறநானூற்றில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது செய்யுள்ள நீர்வழிப்படுவோம் புனைபோல் ஆறுயிர் முறைவழிப்படுவோம் அப்படின்னு ஒரு தொடர் இருக்குது. நீர் தண்ணீர் போகிற வழியில் தெப்பம் போகுது, உயிர்கள் விதி வழியாக போகுது. நீர்வழிப்படுவோம் புனைபோல் ஆறுயிர் முறைவழிப்படுவோம்னு சொல்றார். உலகம் வினை வசப்பட்டது, ஞானம் வினையை கடந்தது. அதனாலதான் கடைசி வரியில அப்புறத்து அண்ணில் இருந்திடம்ங்கிறார். அதுக்கு பொருள் வினையை கடந்து இறைவன் இருக்கிறார் என்று பொருள். வினை இருக்கும் இடம் என்பது அருளை குறிக்கும். அருளை ஆராய்கின்ற பொழுது ஞானம் வரும். ஆராய்கின்ற பொழுது அது உணரும் போதுன்னு அர்த்தம். விருப்பு நல்வினையிலையும் வெறுப்பு தீவினையிலும் வரும். இரண்டையும் கடந்தால் இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்பு வந்தால்தான் ஞானம் வரும். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் என்ற பெரிய புராண தொடரும் இங்கே பிரமாணமாக கொடுத்துருக்காங்க. கடைசி வரியில இந்த நூலில் அண்ணில் இருந்த இடம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் அண்ணல் இருந்த இடம் இருக்கா?
ஆமாங்க.
இதில் வந்து அண்ணில் இருக்குது. அது அண்ணல் இருக்கு, இறைவன் இருக்கிற இடம்னு அர்த்தம். முடிவுரை இதனால் இது அருள் வருகின்ற முறையை கூறுகிறது. அவ்வளவுதான். இந்த மந்திரம் அருள் எப்படி வருங்கிறத சொல்லுகிறது. இதே மந்திரத்துக்கு பஞ்சாக்கர தீபத்தில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
பஞ்சாக்கர தெய்வத்தில் இருக்கக்கூடிய குறிப்புரை: இருவினை ஒப்பும் மலபரிவாகும் வந்தால்தான் சிவகதி உண்டு. மந்திரத்தின் முதல் வரி நிலம் புண்ணிய பாவத்தை நுகர்வதற்கு உரியது என்பதை கூறுகிறது. அடுத்தது, ஞானிகள் விலங்கு போல் கிடைத்ததை உண்பார்கள், கிடைக்காத போது வருந்த மாட்டார்கள். இன்பதுன்பம் வினைப்பயன் என்று ஆராய்வார்கள் என்ற கருத்து தான் இரண்டாவது வரியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வரியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது, வினையினுடைய இயல்பையும் வினைக்கு காரணமான ஆணவ மலத்தையும் முற்றிலும் நீக்காவிட்டால் ஞானம் இல்லை. நீக்கினால் இறைவன் இருக்கின்ற கையிலையை அடைந்து உணரலாம் அல்லது அனுபவிக்கலாம். அது வந்து கடைசி ரெண்டு வரியில் இருக்குது இந்த செய்தி. கடைசி ரெண்டு வரியில் இருக்குது இந்த செய்தி. முடிவுரை: இறைவன் இருக்கும் இடத்தை அறிவதே அருளை பெறுதலாகும். அருளை பெறுதலே ஞானம் பெறுதலாகும். இந்த மந்திரத்தில் என்ன சொல்லி, இப்போ மந்திரத்தை படித்தோம்னா பொருள் புரியணும். எழுதுறது நோக்கமே கிடையாது. எழுதுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. எழுதுறது இது எழுதாமலே நம்ம படிச்சிடலாம். எழுதலைனாலும் புரியாது. எழுதணும். எழுதின பிறகு மூலத்தை படித்தா பொருள் சொல்ல வரணும். புண்ணியம் பாவம் இரண்டு உள்ள பூமியில் இப்போ புரியுது. நண்ணும் பொழுது அறிவார் சில ஞானிகள். புண்ணியம் வரும்போதும் பாவம் வரும்போதும் ஞானிகள் சிலர் இதை அறிஞ்சுக்கிடுறாங்க. எண்ணி இரண்டையும் வேறறுத்து அப்புறத்து, இதில் ஆணவமலம் கர்மம் இவைகளையெல்லாம் ஆராய்ந்து ரெண்டையும் முற்றிலுமாக நீக்குகின்ற பொழுது இறைவன் இருக்கின்ற இடத்தை நாம் நெருங்கி அடைந்து கொள்ளலாம். சரிதாங்களா?
அண்ணில்னா நெருங்கில்னு அர்த்தம். இருந்திடம்னா இறைவன் இருக்கின்ற கைலாயத்தை நம்ம அடைந்து கொள்ளலாம் என்பது மந்திர பொருள். அடுத்த மந்திரம், முன்னின்றருளும் முடிகின்ற காலத்து நன்னின்றுலகில் நடு உயிர் உயிராய் நிற்கும் பின்னின்றருளும் பிறவியை நீக்கிடும் முன்னின்றனக்கொரு முந்தி தந்தானே முத்தி தந்தானே. அந்த மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம். அடியேனுக்கு என் கண்முன் நின்று முத்தி தந்தவர் இறைவன். வினை நீங்கியவருக்கு இவ்வாறு முன்னிற்பான், அருளுவான். வினையில்லாத திருக்கூட்டத்துக்கு அருளுவான். அருளை விளங்கி அருளை வழங்கி உயிர்கள் அதை கைவிடாதவாறு பாதுகாப்பான். அந்த கா பாதுகாப்பின் பயனாக பிறவியை நீக்குவான். மூன்று கண்கள் நான்கு தோள்களோடு குறிப்புரை இப்போ சொல்றது. மூன்று கண்கள் நான்கு தோள்களோடு இயற்கை வடிவத்தில் வருவான். நயன தீக்கை, ஸ்பரிச தீக்கை, உபதேச தீக்கை வழங்குவான். இதுவே முன்னின்றருளுதல் என்று சொல்லப்பட்டது. இறைவன் இவ்வாறு முன்னின்று அருளுதல் பிரளயாகலருக்கும் சகலருக்கும். அடுத்தது உலகுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு உயிர் தொகுதின்னு அர்த்தம். அது வினை நீங்கிய, அது வந்து விஞ்ஞானகலரை குறித்தது, வினையில்லாத விஞ்ஞானகலரை குறித்தது. எழுதுங்க, நீங்கள் யாரும் யோசிக்காதீங்க, அப்படியே எழுதணும். நீங்கள் வீட்டில் போய் பேப்பர் கிழிச்சு தூரப்பட்டாலும் பரவாயில்ல, எழுதுனா தான் அங்கே பாடம் போகும். நீங்கள் உட்காந்து யோசிக்கக்கூடாது. உயிர் உலகுங்கிறது எதை குறித்தது? உயிர் தொகுதியை குறித்தது. சொல்ல சொல்ல எழுதிடணும். வீட்டில் போய் பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு தலை சுற்றி கிழிச்சு போட்டாலும் தப்பு கிடையாது. சொல்ல சொல்ல எழுதணும், அப்போ தான் பாடம் போகும். ஆமா சொல்கிறதுக்கு மட்டும்தான் வில்லுப்பாட்டில் பக்கத்தில் ஆட்கள். பாடுறது யாருடைய வேலை?
வில்லுப்பாட்டில் பாடுறவருடைய வேலை என்ன வேலை? பாடுற வேலை. மற்றவங்களுக்குலாம் ஒரு வேலை தான். என்ன வேலை? ஆமாம். அதுக்கு பிறகு ஆமாம் சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்கிறது எங்கே போய்? அவர் என்ன சொன்னாலும் ஆமாம் சொல்ல வேண்டியிருக்குங்கிறத வீட்டில் போய் சொல்லிடலாம். மேடை ஏறி உட்காந்தா என்ன வேலை மட்டும்தான்? ஆமாம் சொல்கிற வேலை மட்டும்தான். உயிர் தொகுதிங்கிறது யாரை குறித்தது? விஞ்ஞான அகலரை குறித்தது. எனவே சைவ சித்தாந்தத்தில் சொன்னபடி தன்மை முன்னிலை படற்கையில் அருளுதல் இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்மை முன்னிலை படற்கையில் அருளுதல் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிவஞான போதத்தில் எட்டாம் நூற்பாவில் இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். வெண்பா வடிவத்தில் இருக்குது. சித்தாந்தம் மாதிரி திருமுறையாக இருக்கிறதுனால சித்தாந்த வடிவத்தோடு வராது, கொஞ்சம் வித்தியாசமாக வரும். நாம் அதில் எதை இணைச்சு படிக்கணும்? சித்தாந்தத்தை இணைத்து படிக்கணும். சிவஞான சித்தியார்லேருந்து ஒரு பிரமாணம் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த மந்திரத்துக்குள்ளதாங்கிறத பார்த்துக்கலாமா? இதுக்குள்ளதான். பண்டை நல் தவத்தால் தோன்றி பரமனை பக்தி பண்ணும் தொண்டரை தானே தூய கதியினில் தொகுப்பன். சித்தியாரில் கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய கொடுத்துருக்குறாங்க. அவ்வளவு தேவையில்லை, நம்ம நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்கலாம். திருக்களிற்றுப்படியாரில் நாற்பத்தி மூணாவது மந்திரம் கொடுத்துருக்காங்க. அனாதின்னு தொடங்குற மந்திரம். அதில் உள்ள வரி மட்டும் ஆர்த்த துயரகல அம்பிகையோடு எவ்விடத்தும் காத்தல் அவன்கடனே காண். ரெண்டு வரி, கடைசி ரெண்டு வரி மட்டும் சொல்லியிருக்கிறோம். உயிர்களுடைய துன்பம் நீங்கிறதுக்காக ஆர்த்த துயரகல அம்பிகையோடு எவ்விடத்தும் காத்தல் அவன்கடனே காண். திருக்களிற்றுப்படியாரில் எண்பத்தி ஆறாவது மந்திரம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இதே அந்த குருவாக இறைவன் வர்ற குறிப்பை தான் சொல்லுது. முடிவுரை: இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்வது இங்கு கூறப்பட்டது. இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்வது இங்கு கூறப்பட்டது. பஞ்சாக்கர தீபத்தில் என்ன செய்தி இருக்குதுன்னு பார்க்கலாம். மந்திரம் எவ்வாறு தொடங்கிய அதுன்னா ஆ முன்னுரை இறைவன் செய்யும் உபகாரம் கூறுகிறது. நல்லா சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறாங்க, இதுவும் நல்லா தான் இருக்குது. இறைவன் உலக நுகர்ச்சிகள் முடிவுக்கு வரும்போது அல்லது எப்போதும், இல்லை இல்லை அந்த எப்போதுங்கிறது வேண்டாம், உலக நுகர்ச்சிகள் முடிவுக்கு வரும்போது முன்னின்றும், இது அழகா இருக்கு, நல்ல அழகா இருக்கு. இடைக்காலத்தில் எனக்குள் கலந்து இருந்தும் பின்பு எனக்கு பிறவியையே அறுத்தும் அருள்வார். இந்த உரையில வந்து பிரளயாகலர் விஞ்ஞானகலர் சகலர் என்ன செய்யலை, அதில் தான் உங்களுக்கு சந்தேகம் வரும். அதனால தான் நீங்கள் சொல்கிறத மட்டுமே எழுதுங்கன்னு. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி மூணு விதையும் என்ன செய்ய முடியாது, அதில் வலிந்து தான் நம்ம பிரளயாகலர் விஞ்ஞானகலர் சகலர் கொண்டு வரணும். அதனால தான் இவங்க வேற ரூட் அடித்து போயிட்டாங்க, அது கொண்டு வர முடியாதுங்கிறதுனால தான். அதில் வந்து இவர் ஒரே உயிருக்கு செய்கிறதே சொல்லிட்டார். பக்குவம் தான் முன்னின்று இடைக்காலத்தில் கலந்திருந்து அதுக்கு ஒரு பிறவியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்தது முடிக்கின்ற காலம்ங்கிற சொல்லுக்கு பொருள் சொல்றார். அருளால் வினை நீங்கி பக்குவம் பெறுகின்ற காலம்னு அர்த்தம். முன்னின்று என்பதற்கு அதை அவங்க அங்கே சொல்லிட்டாங்க. இதில் நம்ம இப்போதான் எழுதுனீங்க. அதாவது நுகர்ச்சி முடியும் போது முன்னின்று நிற்கிறான்னு பார்த்தீங்கல்ல, அது இயற்கை வடிவம். முன்னின்று என்பது இறைவன் இயக்க வடிவம். நீலகண்டனாக நீலகண்டனாக நெற்றிக்கண்ணனாக நான்கு தோளுடையவனாகலாம் வர்றது. உள் நின்றும் பக்குவத்திற்கு ஏற்ப அருளுகிறார். நடு என்ற சொல்லுக்கு வினை நுகருகின்ற காலம், எளிமையா சொன்னா மறைப்பு காலம். அப்போது உயிர்கள் காண்கின்ற பொருளிலெல்லாம் கலந்திருக்கிறான், அதையும் சொன்னார். பிறகு பின்னுங்கிற வார்த்தைக்கு வினை கழிந்த பின்னர்னு அர்த்தம். அதாவது ஆன்மா சுத்தமான பின்னர், சிவனடியையே சிந்திக்க தொடங்கிய பின்னர். நின்று என்பதற்கு பிரியாமல் நின்று என்று பொருள். இது இறைவன் அருளுகின்ற முறையை சொல்லுகிறது.
இரண்டுமே இரண்டு இது வந்து ஒரே உயிருக்கு செல்றத செய்கிறத சொல்லுது. அது வந்து எத்தனை வகை உயிர்களுக்கு?
மூன்று வகை.
ஆ அதுதான் வித்தியாசம். இது ஒரு வகையில் இந்த உரை சிறப்பாக இருக்குது, அந்த உரையும் ஒரு வகையில் சிறப்பாக இருக்குது. என்ன காரணம்னா, எதையுமே நாம் கொண்டு போய் சா சாஸ்திரத்தில் மேட்ச் பண்ணிட்டோம்னா நல்லது. எப்போவுமே நம்ம சொல்லி கொடுக்கறது விளக்கம் சொல்கிறதுலாம் ஈஸி. அதனால் சாஸ்திரத்தில் மேட்ச் பண்ணிடுறது வந்து நல்லது. அதனால் அவங்க எதில் கொண்டு மேட்ச் பண்ணிட்டாங்க அதை?
திருக்களிற்றுப்படியார், சிவஞான சித்தியார்.
இல்லை, அதை சொல்லலை. அந்த குரு வரும்போது மூன்று விதமாக வருவாருங்கிற சாஸ்திர கான்செப்ட் இருக்குல்ல, அதில் வந்து மேட்ச் பண்ணிட்டோம்னா என்ன நன்மை நமக்கு? அது வந்து எளிதில் நம்ம நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் சொல்லி கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். புரியுதா? அதாவது திருமுறையை எப்போவுமே எதில் மேட்ச் பண்ணிடுறது நல்லது, சாஸ்திரத்தில் மேட்ச் பண்ணிடுறது நல்லது.
சித்தாந்த
அதனால் இந்த பிரளயாகலர் விஞ்ஞானல் சகலர் என்று சொன்னதும் ஒரு வகையில் அது ஒரு வித்தியாசமான உயர்ந்த உரைதான் என்று எடுத்துக்கொள்ளணும். இப்போ நம்ம மந்திரத்தை படித்து பார்த்தா பொருள் வருதான் பார்க்கணும். ஒரு தடவை அந்த முதல் உரையை படிச்சுட்டு படிச்சிங்கன்னா தெரியும். அடியேனுக்கு என் கண்முன் நின்று முத்திய அருளுகின்றவனாக சிவன் இருக்கிறான். இருவினை நீங்கிய போது நீங்கிய நீங்கியவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண் முன்னால் நின்ற அருளே வழங்குவான். ஏதோ ஒரு வகையில் வர்றாரு. அந்த ஏதோ ஒரு வகையில்ங்கிறது தான் அந்த சுத்த ஆன்மாவாக வருவது. வினையில்லாத நன்மை பொருந்திய கூட்டத்துக்குள்ள உயிருக்குறாய் இருந்து அருள் செய்கிறான். அந்த உயிருக்கு உயிருங்கிற இடத்துல தான் அந்த உரையாசிரியர் யாரை எடுத்துக்கிட்டாரு? யாரை எடுத்துக்கிட்டாரு? உயிருக்குயிராங்கிறதுக்கு தனியாக பொருள் சொன்னேன், யாரு?
விஞ்ஞானகலர்.
விஞ்ஞானகலர் எடுத்துக்கிட்டார். சரியா? யாவருக்கும் அருள் வழங்கிய பின்னும் அவ அருள் அந்த உயிரை விட்டு போகாம பார்த்துக்கிடுறார். இதுதான் விஷயம். முன்னின்று அருளுகிறாரு. முத்தியை கொடுக்கிறவராக இடம்தான் முன்னின்று அருளுதல். முடிக்கின்ற காலத்து நன்னின்றுலகில் நடு உயிராய் நிற்கும். அங்கனம் நீங்க பெற்ற இருவினை நீங்கிய பிறகு என்ன செய்கிறாரு? ஏதோ ஒரு வகையில் கண் முன்னாலே வந்து நின்று அருள் செய்கிறார். அந்த இடத்துல இறைவனே வந்தாலும் வரலாம், மானிட சட்டையில் வரலாம், அல்லது யார யாராக வரலாம், சுத்த ஆன்மாக்களை சுத்த ஆன்மாக்கள் மேல் ஆவேசித்து சுத்த ஆன்மாக்கள் மூலமாக வரலான்னு பொருள் எடுக்கணும். சரிதானுங்களா? பின்னின்றருளும் பிறவியை நீக்கிடும். அதற்கு பிறகு பிறவியை நீக்குகின்றவனா இருக்கிறான். முன்னின்று எனக்கு ஒரு முத்தி தந்தானே என்று முடிக்கிறார். அந்த நடு உயிராய் நிற்குங்கிற இடத்துல எந்த கூட்டத்தை எடுக்கணும்?
திருக்கூட்டர்.
திருக்கூட்டத்தை எடுக்கணும். அதுதான் முக்கியம். திருக்கூட்டத்தை எடுத்துக்கொள்ளணும். திருக்கூட்டத்துக்கு அருள் செய்வான், எல்லாருக்கும் அருள் செய்வான், பின்னின்று அருள் செய்வான், பிறவியை நீக்குவான். ஆனால் ரொம்ப முக்கியம் என்னதுன்னா, இந்த கொடுக்கப்பட்ட இந்த அருளை உயிர் இழந்து விடாதபடி என்ன செய்வார்? பாதுகாப்பார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் நீங்கள் அப்படியே அந்த அந்த உரையை திரும்ப ஒரு தடவை படிச்சீங்கன்னா தான் உள்ளே போக முடியும். திரும்ப திரும்ப எதை படித்து படித்து உள்ளே போகணும்? உரையை படித்து படித்து உள்ளே போகணும். இந்த உரையை படித்து உள்ளே போனீங்கன்னா ஒரு பொருள் எடுக்கணும். அந்த உரையை படித்து உள்ளே போனீங்கன்னா அந்த அடிப்படையில் பொருள். முன் பின் அதில் வந்து தனியாக எடுத்திருக்காங்க. முன்னுக்கு தனியாக பொருள், நின்றுக்கு தனியாக பொருள், பின்னுக்கு தனியாக பொருள், அப்படி எடுத்திருக்காங்க. சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே வந்து சித்தாந்தம் திருவாசகத்துக்கு பொருள் சொல்கிற மாதிரி இதில் எடுக்க முடியாது. கருத்து பொருள் தான் வரும். நேரடியாக மந்திரத்திலேருந்து எதை எடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக தான் அந்த நெறியிலிருந்து வழுவாதபடி பார்த்து கொள்வாருங்கிறது எதில் இல்லை? மூலத்தில் இல்லை, மூலத்தில் இல்லை. ஆனால் எதில் வருது?
உரையில்
அதுதான் கருத்து பொருள் தான் எடுக்க முடியும். அதனால் எல்லா வார்த்தைகளுக்கும் அங்கே உட்காந்து தேடிட்டு இருக்கக்கூடாது. அதில் என்ன உரையாசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை என்ன செய்யணும்? எடுத்து பின்பற்றணும், அவ்வளோதான். சரியா? இந்த அளவில் திருமந்திர பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகிறோம்.